ஹலோ கைஸ் வணக்கம் வெல்கம் டு எக்ஸாம் தமிழ் சேனல் மேல மேயலாவிட்டால் இல்லை கைஸ் இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் டைட்டில் கம்பெனி இதெல்லாம் பார்த்துட்டு தான் குழு வந்திருப்பீங்க அதாவது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்க பிசிக்ஸ் செமஸ்ட்ரி மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துருக்கீங்க அப்படின்னா உங்களால் என்ன மாதிரி கோர்ஸ்லாம் படிக்க முடியும் ப்ளஸ் என்ன மாதிரிலாம் படிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஐடியா தான் இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அப்டேட்டடா டீடைல்ஸ் வந்து இருக்கும் உங்களுக்கு முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்ஜினியரிங் அப்படின்னா என்ன மாதிரியான ஸ்ட்ரீம் படிக்கலாம் இல்ல மெடிக்கல் ஃபீல்டில் ஏதாவது ஒரு கோர்ஸ் வந்து படிக்க முடியுமா சப்போஸ் படிக்க முடியுமா அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான ப்ராசஸ் ஃபாலோ பண்ணலாம் நம்ம அப்படி இல்லை அப்படின்னா அந்த பிபிஏ பிசிஏ பிகாம் பிஏ இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் படிக்க முடியுமா இல்லை பிஎஸ்சி படிக்கணும் அப்படின்னா அதில் என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கு இந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன் இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷமோ இல்லை அடுத்தடுத்து வர வருஷத்துலேயோ பிளஸ் ஒன் பிளஸ் டூ வந்து பார்த்தோம் அப்படின்னா பிசிக்ஸ் செமஸ்டர் மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்காக ஒரு சில இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கிறதுல ஹையஸ்ட் ஃபீல் அதாவது ப்ளஸ் டூ முடிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட ஃபஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்துருவோம் அப்படின்னா மெடிக்கல் தான் வந்து சொல்லுவாங்க ஸோ அந்த மாதிரி மெடிக்கல் ஃபீல்ல என்ன மாதிரி கோர்ஸ் உங்களால் படிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து பாத்திரலாம் ஸோ உங்களுக்கு நீட் யூஜிக்கு எலிஜிபிள் இல்லை ஸோ மெடிக்கல் ஃபீல்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எம்பிபிஎஸ் படிக்க முடியாது பிடிஎஸ் படிக்க முடியாது வெட்டினரி டாக்டர் இந்த மாதிரிலாம் வந்து போக முடியாது ஆயுஸ் கோர்ஸ் கூட வந்து உங்களால் வந்து படிக்க முடியாது ஆயுஸ் கோர்ஸ் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை இந்த ஹோமியோபதி டாக்டர் சித்தா டாக்டர் இதெல்லாம் இது அண்டரில் வரும் உங்களுக்கு சோ நெக்ஸ்ட் என்னதான் படிக்க முடியும் படிக்க முடியாதெல்லாம் பார்த்துட்டோம் என்னதான் நம்மளால படிக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா இந்த பார்மசி லைன்ல இருக்க பேச்சல் ஆஃப் பார்மசி வந்து நீங்க படிக்கலாம் பேச்சுலர் ஆஃப் பார்மசி அப்படிங்கிறது ஃபோர் இயர்ஸ்க்கான கோர்ஸ் உங்களுக்கு அப்படி இல்ல அப்படின்னா நீங்க வந்து டிப்ளமோ இன் பார்மசி படிக்கலாம் டிப்ளமோ பார்மசி அப்படிங்கிறது டூ இயர்ஸ்க்கான கோர்ஸ் உங்களுக்கு சோ உங்க ஒப்பீனியன் பேஸ்ல டிப்ளமோ இன் பார்மசி அப்படி இல்ல பேச்சுலர் பார்மசி வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மெடிஷன் ரெலவென்டா இருக்கும் உங்களுக்கு ஒரு டிசீஸ்க்கு என்ன மாதிரியான மெடிசன் கொடுப்பாங்க அந்த மாதிரி மெடிஷன் ரெலவென்டான டாபிக் தான் வந்து கவர் பண்ணிருப்பாங்க உங்களுக்கு சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி படிக்கலாம் பட் டாக்டரேட் இன் பார்மசி வந்து உங்களால வந்து படிக்க முடியாது சோ டாக்டரேட் இன் பார்மசி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபார்ம் டி கோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபார்ம் டிக்கும் டிப்ளமோ பார்மசியும் ஒரே கோர்ஸ் தான் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க அப்படிலாம் இல்ல டிப்ளமோ பார்மசி அப்படின்னா டி பார்மசி அப்படின்னு சொல்லுவாங்க இதுவே டாக்டர் இன் பார்மசியை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபார்ம் டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க சோ உங்களால படிக்க முடியிற கோர்ஸ் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா நீங்க வந்து பேச்சிலர் பார்மசி படிக்கலாம் இல்ல டிப்ளமோ ஃபார்மஸி வந்து நீங்க படிக்கலாம் உங்க கன்வீனியன் பேஸ்ல வந்து சோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து மெடிக்கல் ஃபீல்டு பத்தி வந்து பார்த்தாச்சு மத்த எந்த கோர்ஸுமே மோஸ்ட்லி வந்து படிக்க முடியாது நீட் யூஜிக்கே உங்களுக்கு எலிஜிபிள் இல்லாத நிறைய கோர்ஸ் வந்து உன்னால வந்து படிக்க முடியாது சோ நெக்ஸ்ட் வந்து அடுத்து இப்போ மெடிக்கல் ஃபீல்டுக்கு அப்புறம் நம்ம போற ஆப்ஷன் அப்படின்னு எடுத்துருவோம் அப்படின்னா இன்ஜினியரிங் தான் வந்து போவோம் இன்ஜினியரிங் படிச்சா ஜாப் கிடைக்காது அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்தாலும் இப்பயும் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சு நல்ல ஜாபுக்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க சோ இன்ஜினியரிங் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஃபுல்லா அனலைஸ் பண்ணிக்கங்க உங்களுக்கு எந்த ஸ்ட்ரீம் பெஸ்டா இருக்கும் உங்களுக்கு வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி போகணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கங்க இல்ல ஒரு கோர் கம்பெனிக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கங்க இல்ல ஒரு அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு போகணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க பட் உங்களால எல்லா இன்ஜினியரிங் ஸ்ட்ரீமே படிக்க முடியும் நீங்கள் ஏசியில இருந்து இ மெக்கானிக்கல் சிவில் ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் அது மட்டும் இல்லாமல் ஃபுட் டெக்னாலஜி அது மட்டும் இல்லாம போயோடெக்னாலஜி இல்ல மெடிக்கல் எலெக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி பயாலஜி டிபார்ட்மெண்ட்டோட கொஞ்சம் ரெலவென்டானது ஸ்டீம் உங்களுக்கு இந்த மெடிக்கல் எலக்ட்ரானிக் கொஞ்சம் கொஞ்சம் மெடிக்கலோட ரெலவன்டா இருக்கும் உங்களுக்கு இது மட்டும் இல்லாம பாரா மெடிக்கல் இன்ஜினியரிங் கூட இருக்கும் உங்களுக்கு சோ இந்த மாதிரி கொஞ்சம் பயாலஜி டிபார்ட்மெண்டோட ரெலவன்டான ஸ்டீம்லாம் எடுக்க முடியுமா அந்த மாதிரி வந்து கேக்குறாங்க கண்டிப்பா வந்து நீங்க எடுக்கலாம் ஏதாவது ரேர ஒரு சில யூனிவர்சிட்டியில வந்து பார்த்தோம் அப்படின்னா நீ அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங்கோ இல்லை பயோடெக்னாலஜியோ படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்க வந்து கன்ஃபார்மாக பயாலஜி ரெலவெண்ட்டான குரூப் தான் எடுத்திருக்கணும் அப்படின்னு கேட்கறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு மற்றபடி ஒரு தண்ணு தடுத்து மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா காலேஜிலுமே வந்து உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்குவாங்க சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க நீங்க தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் அப்படிங்கிற கவுன்சிலிங் மூலமும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படி இல்லா நீங்க அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான கோர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிலிருந்து கவுன்சிலிங் வைக்கிறாங்க அது பேஸில் கூட வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸோ இன்ஜினியரிங் பொறுத்த வரையும் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிக்கோங்க என்னென்ன ஸ்ட்ரீம் இருக்குது என்ன மாதிரி என்ன ஃபீல்டில் போக போறீங்க உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும் ஒரு மிஷின் ரெலவன்ட்டான ஃபீலில் போகணும் அப்புடின்னா மெக்கானிக்கல் சூஸ் பண்ணிக்கலாம் இல்லை ஒரு ஆட்டோமேஷன் ரோபோட்டிக்ஸ் அந்த மாதிரி போகணும் அப்படின்னா அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம் இல்லை சாஃப்ட்வேர் கம்பெனி ஐடி கம்பெனி இதை வந்து பார்த்தோம் அப்புடின்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு கனவு அப்படி கூட வந்து முடிச்சு சொல்லலாம் ஸோ அந்த மாதிரி போகணும் அப்புடின்னா சிஎஸ்சி ஐடி இப்போ ரீசெண்ட்டாக நிறைய காலேஜ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸ் இருக்கு ஸோ உங்களுக்கு எது கன்வீனிட்டாக இருக்கோ அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிக்கங்க எது எது ரிலவன்ட்டாக இருக்கோ எதுல என்ன பண்ண டாபிக் எல்லாம் கவர் பண்ணிருப்பாங்க ஏன்னா ஈஸி முடிச்சவங்களுக்கு கூட சீக்கிரம் வந்து சாஃப்ட்வேர் இல்லைன்னா கோர் கம்பெனி ரெண்டுலுமே ஜாப் கிடைக்கும் அப்படின்னு வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தெரியும் பட் ஈஸியோட சிலபஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கோர் கம்பெனி ரெலவெண்டா ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரானிக்ஸ் ரெலவெண்டா கம்யூனிகேஷன் ரெலவெண்டா தான் இருக்கும் உங்களுக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்டான டாபிக் வந்து கவர் பண்ணிக்க மாட்டாங்க சோ இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு கோர்ஸ் இன்ஜினியரிங்ல சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா ஃபுல்லா வந்து நீங்க அனலைஸ் பண்ணிக்கங்க மோஸ்ட்லி எல்லா ஸ்ட்ரீமுக்குமே நம்ம சேனல்ல வீடியோ தனித்தனியா இருக்கு காலேஜ் டீடைலோட இருக்கு உங்களுக்கு சோ நீங்க வந்து ஃபுல்லா அனலைஸ் பண்ணிட்டு வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க சோ அடுத்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு உங்க ஒப்பீனியன் பேஸ்ல கவர்மெண்ட் ஜாப் பிரைவேட் ஜாப் எதுக்கு போகணுமோ அதை வந்து இங்க சூஸ் பண்ணிக்கலாம் சோ அடுத்து இன்ஜினியரிங் அப்புறம் அப்படின்னா பிஎஸ்சி வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சூஸ் பண்றாங்க சோ பிஎஸ்சி பொறுத்தவரை உங்களால படிக்க முடியாத கோர்ஸ் என்ன அப்படிங்கறத பர்ஸ்ட் வந்து பாத்திரலாம் சோ முக்கியமா வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் ரெலவென்டான கோர்ஸ் ரெலவென்டான கோர்ஸ் அப்படின்னா வேற ஒண்ணு இல்ல ஃபாரஸ்டி செரிகல்ச்சர் இந்த மாதிரியான கோர்ஸ்க்கு மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு அட்மிஷன் வந்து கிடைக்காது உங்களுக்கு இது மட்டும் இல்லாம இந்த பிஎஸ்சி ல பாட்னி ஜியாலஜி பயாலஜி இந்த மாதிரியான ஃபீல்டில் கூட மோஸ்ட்லி வந்து வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு உங்களுக்கு வந்து மற்ற இந்த கம்ப்யூட்டர் லைனில் வந்து எல்லா ஃபீல்டுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி அது இல்லாமல் எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் எலக்ட்ரானிக்ஸ் மீடியா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃபிசிக்ஸ் செமிஸ்ட்ரி மேக்ஸ் ஹெமிஸ்ட்ரியோட ரெலவெண்ட்டாகவே நிறைய ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு ஃபிசிக்ஸோட ரெலவெண்ட்டாக நிறைய ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் பட் மோஸ்ட்லி இந்த பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டாவோ இல்லை பிஎஸ்சியில் இந்த பயாலஜி ரெலவெண்ட்டா பாட்னி ஜுவாலஜி இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேரா வந்து ஒரு சில காலேஜில் அட்மிஷன் கிடைக்கும் மெஜாரிட்டியா இருக்க காலேஜ்ல வந்து பார்த்தோம் கன்ஃபார்ம் குரூப் தான் எடுத்துக்கணும் கேக்கற வாய்ப்புகள் இருக்கு ஸோ எல்லாமே உங்க இன்ட்ரஸ்ட் பேஸில் மட்டும் தான் இருக்கு ஸோ உங்களுக்கு எது கன்வீனியாக இருக்கோ அதை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கங்க இல்லை இந்த பிஎஸ்சில் ஃபாரன்சிக் இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டி அந்த மாதிரி கூட வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் ஸோ மோஸ்ட்லி பிஎஸ்சில் இருக்க ஒவ்வொரு ஸ்ட்ரீம் பத்தியுமே தனித்தனியாக நம்ம சேனல் வீடியோ இருக்கு வேணும் அப்படின்னா நீங்க வந்து சர்ச் பண்ணி பாருங்க சப்போஸ் ஏதாவது பத்தி இந்த வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க மென்ஷன் பண்ணுங்க ஸோ பிஎஸ்சிக்கு அப்புறம் அப்படின்னு எடுத்துரும் அப்படின்னா பிபிஏ பிசிஏ படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம் ஸோ பிசிஏக்கான எலிஜிபிள் அப்படின்னா மேக்ஸ் வந்து கம்பல்சரியா இப்போ நிறைய காலேஜ்ல கேட்கறாங்க ஸோ உங்களுக்கு மேக்ஸ் இருக்கனால கண்டிப்பா வந்து பிசிஏக்கு எல்லா காலேஜிலும் ஈஸியா வந்து அட்மிஷன் வந்து கிடைச்சிடும் உங்களுக்கு சோ பிபிஏக்கும் ஈஸியா அட்மிஷன் வந்து கிடைச்சிடும் பிபிஏ பொறுத்தவரையும் ஒரு சில காலேஜ்ல இந்த பியூர் சயின்ஸ் எடுத்தவங்களை மட்டும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க மத்தபடி பிபிஏக்கு எந்த குரூப் எடுத்தவங்கனாலும் படிக்கலாம் அப்படிங்கறத பேசிக் எலிஜிபிளா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க பட் இந்த பிபிஏ பிசிஏ பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மோஸ்ட்லி ஒரு சிங்கிள் யூஜி மட்டும் முடிச்சுட்டு நீங்க ஜாப் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து அவ்வளோ ஒண்ணு நல்ல சேலரியோலாம் கிடைக்காது உங்களுக்கு உங்களுக்கு வந்து அடுத்து ஹையர் ஸ்டடிஸ் பண்ணிருக்கணும் ஹையர் ஸ்டடிஸ் பண்ணும்போது என்ன படிக்கிறீங்க அப்படிங்கறத அண்டர்ஸ்டாண்ட் உங்க ஸ்கில்ல டெவலப் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் நல்ல ஜாப்லாம் எல்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு அட்லீஸ்ட் நீங்க பிஜி படிக்கிறப்பாவது பிஜி அப்படின்னா இந்த எம்சிஏ எம்எஸ்சி இந்த மாதிரி படிக்கிறப்பாவது நீங்க கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ்ல நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கு உங்களுக்கு இப்ப எம்எஸ்சி டாப் லெவல் காலேஜ்ல படிக்கணும் அப்படின்னா எயிட்ல இருந்து ஜாம் எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க இல்ல எம்சிஏ டாப் லெவல் காலேஜ்ல படிக்கணும் அப்படின்னா டான்செட் எக்ஸாம் நிம்செட் எக்ஸாம்ஸ் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்றாங்க இல்ல எம்பிஏ டாப் லெவல் காலேஜ்ல படிக்கணும் அப்படின்னா கேட்டு மேட்டு ஜி மேட்டு டான்செட் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்றாங்க உங்களுக்கு எது கன்வீனியன்டா இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணும்போது கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ் வந்து சூஸ் பண்ணிக்கங்க சோ அடுத்து லாயர் ஆகலாமா அப்படின்னு வந்து கேக்குறாங்க கண்டிப்பா வந்து லாயர் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் லாயருக்குலாம் இந்த குரூப் எடுத்தவங்க தான் ட்ரை பண்ணும் இந்த குரூப் எடுத்தவங்க தான் ட்ரை பண்ணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை எந்த குரூப் எடுத்தவங்க என்னாலும் ட்ரை பண்ணலாம் சோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நீங்க காமன் லா அட்மிஷன் டெஸ்ட் சிஎல்ஏடி அப்படிம்பாங்க இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி டாப் லெவல் காலேஜ் வந்து ட்ரை பண்ணி பாருங்க நேஷனல் லா யூனிவர்சிட்டி மாதிரி டாப் லெவல் காலேஜ் ட்ரை பண்ணி பாருங்க இல்ல நீங்க தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜ் முக்கியமா கவர்மெண்ட் லா காலேஜ்லாம் ட்ரை பண்ணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அம்பேத்கர் காலேஜ் சென்னையில் இருக்கு ஸோ அங்க இருந்து கவுன்சிலிங் வந்து கண்டக்ட் பண்றாங்க பேஸ்ல கூட வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் நீங்க இதை பத்தி என் டப்தா லாயர் ஆகணும் அப்படின்னா என்ன ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி என் நம்ம சேனல வீடியோ இருக்கு வேணும் அப்படின்னா வந்து நீங்க சர்ச் பண்ணி பாருங்க ஹையர் கோர்ஸ் பொறுத்தவரையும் ரெண்டு மெத்தட்ல வந்து நீங்க ட்ரை பண்ணி பாக்கலாம் ஒன்னு வந்து பாத்தோம் அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ்க்கான இன்டகிரேட் கோர்ஸ் பிளஸ் டூ முடிச்சுட்டு டேரக்டா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படி இல்ல ஒரு யூஜி முடிச்சுட்டு த்ரீ இயர்ஸ்க்கான கோர்ஸா வந்து நீங்க ட்ரை பண்ணி பாக்கலாம் சோ எல்லாமே உங்க இன்ட்ரஸ்ட் பேஸ்ல மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு ரீசென்ட்ல இந்த மாதிரி மேக்ஸ் ரெலவன்டான குரூப் எடுத்த அட்மிஷன் வந்துட்டு இருக்காங்க பிகாம்கும் ஸ்டோரி தான் சப்போஸ் ஒரு போறீங்க அப்படின்னா நிறைய உங்களுக்கு நம்ம சேனல ஒரு சிங்கர் டிகிரி முடிச்சவங்க என்ன மாதிரி ஜாப் பண்ணலாம் அத ஏ படிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா தமிழ் இங்கிலீஷ்ல ஈஸியாக அட்மிஷன் கிடைச்சிடும் சப்போஸ் நான் எக்னாமிக்ஸ் ஹிஸ்ட்ரி இதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா இந்த காலேஜ் போது ரூல்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் ப்ரொஃபஷனல் கோர்ஸ்க்கும் மோஸ்ட்லி எந்த குரூப் எடுத்தவங்கனாலும் படிக்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க ப்ரொஃபஷனல் கோர்ஸ் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை சிஏ சிஎஸ் இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் வரும் ஸோ இந்த மாதிரியான கோர்ஸ்க்கும் நம்ம சேனலில் இன்டெப்தா வீடியோ இருக்கு வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க சப்போஸ் எந்த வீடியோட லிங்க் இல்லை அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க உங்களுக்கு ரிப்ளைல நான் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வீடியோட லிங்க் வந்து அனுப்புகிறேன் சோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா பிளஸ் ஒன் பிளஸ்ல பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் என்ன மன்ன கோர்ஸ் எல்லாம் படிக்கலாம் என்ன படிக்க முடியாது இந்த மாதிரி தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் லேடிஸ் தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி டீடெயில்லாம் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா ஷேர் பண்ணிவிடுங்க தேங்க்யூ கைஸ்